எலான் மஸ்கின் SpaceX நிறுவனத்தின் Falcon 9 rocket Crew 10 mission Dragon விண்கலம் 4 விண்வெளி வீரர்களை சுமந்தபடி புளோரிடாவில் நாசாவின் கென்னடி ஸ்பேஸ் சென்டரிலிருந்து இன்று அதிகாலை வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி நிலையம் நோக்கி புறப்பட்டு சென்றது. Sunitha Williams மற்றும் புட்ச் வில்மோரை அழைத்துக் கொண்டு டிராகன் விண்கலம் மார்ச் 19ஆம் தேதி பூமிக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. க்ரூ டிராகன் விண்கலத்தில் 16 டிராக்கோ த்ரஸ்டர்கள் உள்ளன. இந்த விண்கலம் பூமி திரும்பும் போது ஒலியின் வேகத்தை காட்டிலும் 25 மடங்கு வேகமாக பயணிக்கும் என்று கூறப்படுகிறது. விண்ணில் செலுத்தப்பட்ட பின் ஏதாவது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டால் அதில் இருப்பவர்கள் தப்பித்துக் கொள்வதற்காய் தானியங்கி அமைப்பு இதில் உள்ளது. இது இந்த வீரர்களை ராக்கெட்டில் இருந்து தனியே பிரித்தெடுக்கிறது. பாராசூட் இதனுடன் இணைக்கப்பட்டுள்ளதால் வீரர்கள் பாதுகாப்பாக தரையிறங்க முடியும் என்றும் கூறப்படுகிறது. விண்வெளி வீரரான Sunitha Williams அவர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து விரைவில் பூமி திரும்புவார் என எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இவரை பற்றிய சில தகவல்களை பார்க்கலாம். Sunitha Williams அவர்கள் 1965ஆம் ஆண்டு அமெரிக்காவில் ஓஹியோ மாகாணத்தில் பிறந்தவர். இந்திய வம்சாவழியைச் சேர்ந்த இவரது குடும்பம் 1958ஆம் ஆண்டு அகமதாபாத்தை பூர்வீகமாக கொண்ட இவரது தந்தை குடும்பத்துடன் அமெரிக்காவில் குடியேறினார். சுனிதா அவர்கள் அமெரிக்க கடற்படை அகாடமியில் முதுகலை பட்டம் பெற்றவர். பின்னர் கடற்படையில் விமானியாக சேர்ந்தார். சிறந்த விமானியான இவர் 30 வகையான விமானங்களை இயக்கி 2700 மணி நேரம் விமானத்தில் பறந்த அனுபவத்தையும் பெற்றிருக்கிறார். 1998ஆம் ஆண்டு நாசா நிறுவனம் இவரை விண்வெளி வீரராக தேர்வு செய்தது. பின்னர் இன்டர்நேஷனல் spacestaion சர்வதேச விண்வெளி நிலையத்தின் எக்ஸ்பெடிஷன் 14 குழுவில் இவரை நாசா சேர்த்து கொண்டது. சுனிதா அவர்களின் கணவரும் விமானியாக பணியாற்றியவர். தற்போது காவல்துறையில் அவர் பணியாற்றுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2006, 2007ஆம் ஆண்டில் தனது முதல் விண்வெளி பயணத்தின் போது அவர் 29 மணி நேரம் 17 நிமிடங்கள் விண்வெளியில் நடந்துள்ளார். தற்போது வரை இவரது 3 விண்வெளி பயணத்திலும் சேர்த்து 62 மணி நேரம் 6 நிமிடங்கள் விண்வெளி நடையில் செலவிட்டுள்ளார். அமெரிக்க அரசாங்கத்தின் தரநிலைப்படியே நாசாவிலும் சம்பளம் வழங்கப்படுகிறது. இதில் விண்வெளி வீரர்களுக்கான GS-13 மற்றும் GS-15 தர ஊதியமும் அடங்கும். மிக அதிக சம்பளம் கொண்ட GS-15 தர ஊதியம் தான் சுனிதா அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தொகை இந்திய மதிப்புப்படி ஆண்டுக்கு சுமார் 98 லட்சம் முதல் 1,27,00,000 ரூபாய் வரை வழங்கப்படுகிறது.